பொண்ணு வீட்டுக்காரங்க பொண்ணு பக்கம் நில்லுங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க மாப்பிள்ளை பக்கம் நில்லுங்க.
இப்போது காத்தவராயன் ஆரியமாலா திருமணம் நிகழ்ச்சி சிறப்பான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஆ, அவங்க அந்த பக்கம் இருக்கிறது பொண்ணு மாப்பிள்ளை வீடு, இவங்க பொண்ணு மாரியம்மாளா பொண்ணு.
ஆலயத்திலே காத்தவராயன் ஆரியமாலா கேட்டுக்கொள்கிறோம்.
அங்கே தான் எடுக்கிறேன், இங்கே தான் எடுக்கிறேன்.
ஆகும்.
ஏ நல்லா நெத்தியை காட்டுறா, கா நெத்தியை காட்டு. ஆ அப்படி காட்டு, நெத்தியை காட்டு. பொண்ணு வீடு.
பொண்ணு விடு.
ஆ கா கா அவன் காத்தவராயனுக்கு பொண்ணு கொடுக்குறான்.
பொண்ணு விட்டு எல்லாம் அந்தாண்ட போங்க.
பொண்ணு வீட்டு பக்கம்லாம் இந்த பக்கம் வந்துருங்க, மாப்பிள்ளை வீட்டு பக்கம் அந்த பக்கம் போயிடுங்க.
அப்படியே அந்தாண்ட உள்ள போங்க.
இப்பயே போட்டு குழப்பிக்காதீங்க, அப்புறம் இப்பயே சொல்லியாச்சு.
அப்படியே வா, அந்தாண்ட அந்தாண்ட போங்க. ஆ உள்ள வந்துரு, உள்ள வந்து அந்தாண்ட போங்க. இல்ல அப்படியே போங்க. போ, பொண்ணு விட்டுலாம் அந்தாண்ட பொண்ணு விட நீங்களா போங்க போங்க. பணம் வச்சிருக்கீங்களா? மொய் வைக்கணும்.
போய் ப எல்லாம் பணம் எடுத்து வச்சுங்க, மொய் வைக்கணும். பொண்ணு எவ்வளோ செஞ்சுருக்காருன்னு பாருங்கள், மாப்பிள்ளை எவ்வளோ செஞ்சுருக்காருன்னு அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சு வச்சுருங்க. ஆ
போங்கம்மா, எல்லாம் உள்ள போங்க, உள்ள போங்க, வழிய விடுங்க.
வழியை விடுங்க, உள்ளே போங்க, உள்ளே போங்க, உள்ளே நேராக உள்ளே போங்க.
உள்ள போங்க, உள்ள போங்க.
போ போ பொண்ணு வீட்டுக்காரங்க பொண்ணு வீட்டு பக்கம் நில்லுங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க மாப்பிள்ளை வீட்டு பக்கம் நில்லுங்க. என்னது எடுக்கிறேன் எடுக்கிறேன். ஆ ஏய் என்னடா இது,
இது வேட்டி சட்டை கட்டலாம் பண்ண.
வேட்டி சட்டை கேட்கிறியாடா?
ஏய், புதுசு வேட்டி சட்டை வேணுமா?
ஏ எடுத்துட்டு வரேன் எடுத்துட்டு வரேன்.
போ, போ, உள்ள போங்க. என்ன இது, மாப்பிள்ளை வீடு தான் ஜனம் அதிகமா இருக்கு.
ஆமாம், பின்ன ஏதாவது ஒரு பக்கம் கூ கும்பல் கம்மியாக தான் இருக்கும், அதிகமாக தான் இருக்கும். மாப்பிள்ளை வீட்டு பக்கம் மாப்பிள்ளை வீட்டு பக்கம் நில்லுங்க, பொண்ணு வீட்டு பக்கம் பொண்ணு வீட்டு பக்கம் நில்லுங்கப்பா. அந்தந்த முறைக்கு நில்லுங்க இப்பயே.